ஏன்னா இன்னைக்கு செந்தில் பாலாஜி மிக சிறப்பாக மாநாடு ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருந்தாராம். எந்த செந்தில் பாலாஜி? சிறைக்குள்ளே இருக்க வேண்டிய செந்தில் பாலாஜியே அப்படியே பெருமை மிகு. நான் கேட்கிறேன், எதுக்கு அதே செந்தில் பாலாஜி மீது நீங்கள் வழக்கு தொடர்ந்தீர்கள் என்பதற்கு நீங்கள் பதில் கூற முடியுமா? ஆக நீங்க செய்த, அதாவது எல்லாத்த விட 23 வயது இளைஞனாக இருக்கும் பொழுது நான் அவசர நிலையை எதிர்த்து போராடினேன். யார் கொண்டு வந்த அவசர நிலை? கூட வைத்திருக்கிறீர்கள். அப்போ அதிமுக பாஜகவிற்கு அடிபணிகிறது என்று நீங்கள் இன்று சொல்கிறீர்கள். ஆனால் நாங்கள் ஜனநாயக முறைப்படி நாங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறோம். எந்த அடிப்படையில காங்கிரசிற்கு நீங்க இன்னைக்கு சொல்றீங்க 23 வயசுல நான் வந்து என்னை சிறைப்படுத்திய இதற்கு எதிராக நான் போராடியேன், அந்த காங்கிரஸ் கூட தானே உட்கார்ந்திருக்கீங்க நீங்க. அப்ப காங்கிரசுக்கு அடிமைப்பட்டிருக்கிறீர்கள் நீங்கள் என்பதை என்னால சொல்ல முடியும். அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் தொழிலாளர்களின் நலனை அரசு பாதுகாக்கவில்லை என்றால் நாங்க உடனே போராடுவோமா? அடிபணிந்து கொண்டு ஏன் கூட்டணியிலிருந்து வெளியே வருவோம் என்று சொல்லுகின்ற துணிச்சல் சண்முகத்துக்கு இருக்குதா? போராடுறேன்னு எல்லாரும் மாதிரி நீங்களும் தான் போராடுவீங்களா? அப்புறம் ஏன் ஆளுங்கட்சிக்கு கூட்டணியா இருக்கிறீர்கள்? ஆக ஒரு அப்பட்டமான பொய் பிரச்சாரம் நேற்று நடந்திருக்கிறது. மக்கள் அதை நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து.